Yes masters. அப்போ இனி அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது தில்லைவாழ் அந்தணர் புராணம் பத்தி இப்ப பார்க்க போறோம். தில்லைவாழ் அந்தணர் புராணம். தில்லை சிதம்பரம் விராட் புருஷனுக்கு இருதய தானமாம். அப்ப வந்து தில்லைவாழ் அந்தணன் சொல்லும்போது சிதம்பரத்துல வாழக்கூடிய அந்த அந்தணர் வந்து மூவாயிரம் பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தில்லைவாழ் அந்தணருடைய புராணத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அந்த தில்லை சிதம்பரம் அப்படிங்கிறது விராட் புருஷனுக்கு இருதய தானம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம வந்து இந்த உம் வாஸ்து புருஷன் அப்படின்லாம் சொல்ற மாதிரி இந்த உலகத்துக்கான அந்த புருஷன் பேரு விராட் புருஷன் சொல்றாங்க. அவனுடைய இருதய தானம் தான் இந்த தில்லை சிதம்பரம் அப்படின்னு சொல்றாங்க. அங்கு சிவஞான வெளியில் நடேசமூர்த்தி அனவரத ஆனந்த தாண்டவம் புரிவர். அப்ப அங்க சிதம்பரத்துல அவரு ஆனந்த தாண்டவம் புரிகிறார். யார்? நம்முடைய நடேசமூர்த்தி. அவரது குஞ்சித பாதம் வணங்குவோருக்கு சஞ்சித வினைகள் துகள்பட்டு ஒளியும். அப்ப அவருடைய அந்த குஞ்சித பாதத்தை வணங்குறவங்களுக்கு சஞ்சித வினைகள் துகள்பட்டு ஒளியும்னு சொல்றாங்க. பொன்னம்பல வாணரை முப்போது மட்டுமின்றி எப்போதும் போற்றி வழிபடும் திரு உடையவர்கள் தில்லை மூவாயிரம் அந்தணர்கள். அப்ப இந்த இந்த இதுல என்ன சொல்றாங்கன்னா அந்த தில்லைவாழ் அந்தணர்களை பற்றி உள்ள அவங்களுடைய தன்மைகள், குணங்கள் அதெல்லாம் இதை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? பொன்னம்பல வாணரை முப்போது மட்டுமின்றி எப்போதும் போற்றி வழிபடும் திரு உடையவர்கள் தில்லைவாழ் இந்த மூவை மூவாயிரம் அந்தணர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் திருநீறு புனைந்து உள்ளும் புறமும் மாசற்று விளங்குபவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ அவங்க வந்து உள்ளேயும் வெளியவும் திருநீறு புனைந்து உள்ளும் புறமும் எந்த குற்றமும் இல்லாம விளங்கக்கூடியவங்க, திருநீறு பூசுறவங்க அப்படின்னு சொல்றாங்க. பெருமை அப்படிப்பட்ட பெருமை மிகுந்தவர்கள். அம்பலவாணரது திரு தொண்டுகளை புரிந்து கொண்டு தவம் செய்பவர்கள் அப்படின்னு சொல்றாங்க அந்தணர்களை. முத்தழல் வளர்த்து எத்தளத்துக்கும் நன்மை செய்பவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப முத்தழல் வளர்த்துனா மூன்று விதமான தீயினால செய்யக்கூடிய அந்த வேள்வி இருக்கு இல்லையா, அதை தான் முத்தழல் அப்படின்னு நான் கூகுள்ல பார்த்தேன், அதை உங்களுக்கு இங்க ஷேர் பண்றேன். ஸோ முத்தழல் வளர்த்து எத்தளத்துக்கும் நன்மை செய்பவர்கள், நான்கு வேதங்களையும் ஆறு அங்கங்களையும் ஓதுபவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து என்ன சொல்றாங்க, நான்கு வேதங்களையும் ஆறு அங்கங்களையும் அவங்க வந்து ஓதுறவங்க அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த வேதங்கள்னா நமக்கு நான்கு வேதங்கள் இருக்கு, நமக்கு தெரியும். இந்த ஆறு அங்கங்கள் அப்படிங்கிறது நான் கூகுள்ல சர்ச் பண்ணதான் இங்க உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த ஆறு அங்கங்கள் அப்படின்னா அந்த வேதத்தினுடைய கருத்துக்களை வந்து அவங்க படிக்கும்போது எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம அதை பற்றி விளக்குவதற்காக இந்த ஆறு அங்கங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவத்துக்கு பேர் வந்து சிக்ஷா, அப்புறம் வந்து வியாகரணம், சந்தஸ், ஜோதிஷம், நிருக்தம், கல்பம் அப்படின்னு அந்த ஆறு பெயர்களை வந்து இங்க கொடுத்துருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்ப அந்த வேதங்கத்தை பத்தி என்ன, அந்த அந்தணர்கள் அவங்கதான் வந்து வேதங்களை கற்று தெரிந்தவங்க இல்லையா? அப்படி கற்கும் போது அவங்கள வந்து எந்த சந்தேகமும் இல்லாம தெளிவா அதை பற்றி அஹ் வேதா வேதத்துல கொடுக்கப்பட்ட கருத்துக்களை தெளிவாக விளக்குவதற்காக இந்த ஆறு அங்கங்களையும் அவங்க வந்து அதை அஹ் படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த இன்னொரு முறையிலையும் அதை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஹ் சிக்ஷானா எழுத்து இலக்கணம் அப்படின்னு சொல்றாங்க. வியாகரணம் அப்படின்னா சொல் இலக்கணம், நிருத்தம்னா நிகண்டு அப்படின்னு சொல்றாங்க. கல்பம்னா கர்மானுசியமான முறை, கர்ம கர்மானுஷ்டமான முறை, நம்ம அனுஷ்டிப்போம் இல்லையா, கர்ம அனுஷ்டம் அனுஷ்டமான முறை. சந்தஸ்னா பாவிலக்கணம், ஜோதிஷம்னா நமக்கு தெரியும் இல்லையா, ஜோதிடம். அப்ப பிராமணன் வேதங்களையும் இந்த ஆறு அங்கங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த தெய்வத்தின் குரல்ங்கிற அந்த நூல்ல இருந்து இந்த விஷயத்த கூகுள்ல கொடுத்திருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு எடுத்தேன். அப்போ இதுல வந்து அதை சொல்றாங்க. அப்ப இந்த அந்தணர்கள் என்ன அப்படின்னா இந்த வேதங்களையும் இந்த ஆறு அங்கங்களையும் ஓதுபவர்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மாசிலா மரபில் வந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. மாறிலா ஒழுக்கம் பூண்டவர்கள், அறுதொழில் ஆட்சியாலே அருங்கலியை நீக்குபவர்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்புறம் வந்து திருநீற்றையே செல்வமாக கொண்டவர்கள், சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற நான்கு பாதங்களிலும் குற்றமற நிற்பவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ நாலுலயும் நிக்காங்க அவங்க, குற்றமற நிக்கிறாங்க. தானமும் தவமும் செய்பவர்கள், குறைபாடு இல்லாதவர்கள், உலகம உலகெல்லாம் புகழ்ந்து போற்றும் மானமும் பொறையும் தாங்கி மனையறம் புரிந்து வாழ்பவர், எம்பிரானை போற்றும் நலத்தை இம்மையில் இனிது பெற்றவர்கள், ஆதலின் இனி பெரும் போ பேரு ஒன்றும் இல்லாதவர்கள். அப்ப இனி பெறக்கூடிய பேருங்கிறது ஒண்ணும் இல்லை, எல்லாமே அவங்க பெற்றிருக்காங்க இல்லையா, அத சொல்றாங்க. சோ எம்பிரானை போற்றும் நலத்தை இம்மையில் இனிது பெற்றிருக்காங்க. தமக்கு தாமே நிகரானவர்கள், தென் தமிழ் பயனாய் உள்ள திருத்தொண்ட தொகை பாடுமாறு வன் தொண்டருக்கு திருவருள் புரிந்த சிவபெருமானது திருவாக்கால் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று முதலடியாக எடுத்து கொடுக்க பெற்ற நற்றவம் உடையவர்கள். ஏன்னா அடியார்களை பற்றி நீ பாடுன்னு சிவபெருமானே சொன்னாரு அப்படின்னா இந்த தில்லைவாழ் அந்தணர்களுடைய சிறப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்படிப்பட்ட நல்ல தவம் நற்றவம் உடையவர்கள் அந்த அந்தணர்கள்னு சொல்றாங்க. அப்ப அளவற்ற பெருமையும் அருமையும் படைத்து இருமையும் ஒருமையில் எய்தி நின்றவர்கள் தில்லைவாழ் அந்தணர்கள் அப்படின்னு சொல்லி தில்லைவாழ் அந்தணர் புராணத்துல நமக்கு இதை வந்து இங்க சொல்லியிருக்காங்க மாஸ்டர். அடுத்து உள்ளதை அடுத்து நம்ம பார்க்கலாம். Yes master.